Hello friends, welcome to Crunchy Chopping. Today நம்ம சேனலில் லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் புளி மண்டி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒன் மினிட் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணிலாம் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி. சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.